Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய ஒருகூட்டுப்பறவைகள், அத்தியாயம் அறுபத்தி ஒன்பது. தருண் நிமிர்ந்த அன்விதாவை பார்த்தான். மிஸ்டர், உங்ககிட்ட தான் கேட்டேன், இந்த நம்பர் உங்களது தானே? அவள் கைபேசியில் இருந்த எண்ணை பார்த்துவிட்டு, ஆமா என்னோடது தான் என்றான். உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா? என்ன மனுஷங்க நீங்க எல்லாம்? ஹலோ, ஒரு நிமிஷம், எதுக்கு என்ன திட்டுறன்னு சொல்லிட்டு திட்டு. அது சரி, நீ நிறைய தப்பு பண்ணியிருப்ப, அதில் எந்த தப்புக்கு உன்னை திட்டுறேன்னு தெரியாம முழிக்கிறியோ? உன்னையெல்லாம் என்ன பண்ணலாம்? என்ன ஜென்மம்டா நீ எல்லாம்? ஏய் நிறுத்து நிறுத்து, கொஞ்சம் வாயை மூடுமா. நிறுத்தாம போய்கிட்டே இருந்தா எப்படி? அப்படித்தான் வச்சுக்கோ, நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், எந்த தப்புக்கு திட்டுறேன்னு சொல்லிட்டு திட்டு. அதை கேட்ட கோபம் கொண்டாள் அன்விதா. அதிதியோட படிப்பு கெட்டு போனதுக்கு நீதானே காரணம். நான் கண்டுபிடிச்சிட்டேன். மேனேஜ்மெண்ட்ல சொல்லவா நீ பண்ண வேலைய? எப்பா நிறுத்துமா, உனக்கு ஒரு வரியில பேசவே தெரியாதா? நான் அதிதியை என்ன பண்ணேன் முதல்ல அதை சொல்லு. அவ போட்டோஸ் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணது நீதானே? என்ன உளர்ற? நான் எதுக்கு அதெல்லாம் பண்ண போறேன்? அதே தான் நானும் கேட்குறேன், எதுக்கு இதெல்லாம் பண்ண? உனக்கு என்ன இது பொழுதுபோக்கா? நீ படிக்க வந்தா படிக்க மட்டும் செய், மற்றவங்களோட விஷயத்துல எல்லாம் ஏன் பார்க்குற? அவ அது அவங்க அவங்களோட தனிப்பட்ட விஷயம். இந்த காலேஜில் அவ மட்டும்தான் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காளா? தலையில் கை வைத்து கொண்டான் தருண். இங்க பாரு, முதல்ல நீ இப்படி பேசிக்கிட்டே இருந்தா நான் எப்படி பதில் சொல்லுவேன்? நீ கேப் விட்டாதானம்மா பதில் சொல்றதுக்கு. கொஞ்சம் பாவமாகவே முகத்தை வைத்து கேட்டான். பெருமூச்சு விட்டு தன்னை நிதானித்து கொண்டவள் அவனிடம் விவரம் கூறினாள். உன்னோட ஃபோன் நம்பர்ல இருந்து தான் ஃபோட்டோஸ் அப்லோட் ஆகியிருக்கு. சேச்சே, நான் எதுக்கு அப்படி பண்ண போறேன்? நான் எதுவும் செய்யல. பொய் சொல்லாத, என் தம்பி கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவான். இல்லைனா உன் நம்பர் எனக்கு எப்படி தெரியும்? நீ யாருன்னே எனக்கு தெரியாது. உன் நம்பரை வச்சு உன் பேரை தேடி கண்டுபிடிச்சு தான் உன்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி நாம ரெண்டு பேரும் பார்த்துருப்போமா இல்லை பேசியிருக்கோமா என்ன? தருணுக்கு எரிச்சலாக வந்தது. சும்மா நிறுத்து, என் மேலே வீண் பழி சொல்றது ஒரு பக்கம் கோபம் வந்தாலும் நீ பேசுறதை கேட்கறது இன்னும் எரிச்சலா இருக்கு. சின்னதாவே பேச தெரியாதா உனக்கு என்றான் கோபமாக. இப்போ அதுவா உன் பிரச்சனை? எதுக்கு இப்படி பண்ண? அதுக்கு பதில் சொல்லு. நான் பண்ணல, எனக்கும் அவளுக்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லி முடித்த வேளையில் அவனுக்கு உதயாவின் ஞாபகம் வர, ஒரு நிமிஷம் என்றான். அவன் முக மாற்றத்தை உணர்ந்தவள், என்ன இப்போதான் ஞாபகம் வருதா என்றாள். மனதிற்குள் ஏதோ தோன்ற சில நிமிடங்கள் கண்கள் மூடி அமைதியாக இருந்தான். பிறகு அவளை பார்த்து, சரி, நான் பண்ணது தப்புதான், சாரி, இந்த விஷயத்தை யார்கிட்டயும் வெளியே சொல்லிடாத என்று கெஞ்சலாக கேட்டான். அவன் முகத்தையே அழுத்தமாக பார்த்தவள் எந்த பதிலும் சொல்லாமல் சென்று விட்டாள். இவ்வளவு நேரம் வாய் மூடாமல் பேசியவள் எப்படி அமைதியாக சென்றாள் என்று யோசித்தான் தருண். பின் அவளை பற்றிய யோசனையை தள்ளி வைத்துவிட்டு கோபமாக உதயாவை தேடிச் சென்றான்.
உதயா, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி லீவுக்கு நாங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போனப்ப நீ வரலன்னு இங்கே இருந்தியே, எதுக்கு? சும்மாதான். பொய் சொல்லாதடா, உண்மையை சொல்லு. நிஜமாதான்டா, எனக்கு வீட்டுக்கு போக பிடிக்கல, அதனால இங்கேயே இருந்தேன். அவனை அழுத்தமாக பார்த்தான் தருண். எதுக்குடா அப்படி பார்க்குற? நீ என்ன பண்ணன்னு நான் சொல்லவா? அந்த அதித்தியும் ஜெகதீஷும் வெளியே போறதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி போய் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வந்திருக்க. அதை காலேஜ் ஆப்பில் அப்லோட் பண்ணது நீதானே? என்னடா சொல்ற என்று அவசரமாக, ஆனால் அவன் குரலில் இருந்த பதட்டம் உண்மையை தருணுக்கு சொல்லியது. உன்னோட பதட்டத்திலேயே அப்பட்டமா நீ தான் பண்ணன்னு தெரியுது. ஏண்டா இப்படி பண்ண? ஒரு காலத்துல நீ அவளை லவ் பண்ணதானே? சி, அதுக்கு பேரு லவ்வா? அவ என்னை யூஸ் பண்ணிக்க பார்த்திருக்கா என்று விட்டு தப்பான வார்த்தை ஒன்றை அவளை பற்றி உதிர்க்க, டேய் என்று தருண் அதட்டும் போதே அவனை நகர்த்தி உதயாவின் கன்னத்தில் வேகமாக அறைந்தாள் அன்விதா. ஏய் என்று ரிஷியும் சுதனும் கோபமாக கத்த அங்கே அருகில் இருந்த அனைவரும் அவர்களை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தார்கள். என்ன என்ன ஆச்சு என்று அவர்கள் கேட்டுக்கொண்டு வர, ஒண்ணுமில்லை, எல்லாரும் வேலையை பார்க்க போங்க என்று அதட்டி அனைவரையும் அனுப்பி வைத்தான் தருண். சி, எவ்வளவு கேவலமா பேசுற? நீ மட்டும் அப்பா அவளை லவ் பண்ணியா என்ன? ஒரு பொண்ணை இவ்வளவு கேவலமா பேசுறது தான் ஆம்பளைத்தனமா? அவளுக்கு உன்னை பிடிக்கலன்னா ஒதுங்கி போக வேண்டியது தானே. அவ எப்படி போனா உனக்கு என்ன? அவளை பழி வாங்கணும்னு நீ இதை பண்ணி இருக்கியே, அவளை விட நீ எவ்வளவு கேவலமானவன். ஆமா, அப்படித்தான் வச்சுக்கோ, நான் கேவலமானவன் தான். அவளை பழி வாங்கணும்னு இப்படி செஞ்ச, அதுக்கு என்ன இப்போ? அதுக்கு என்னவா? நீ கேவலமானவன் மட்டும் இல்லை, நம்பிக்கை துரோகியும் கூட. எவ்வளவு சாமர்த்தியமா உன்கிட்ட ஃபோன் இருந்தும் இந்த தப்பான வேலையும் உன் ஃப்ரெண்டோட ஃபோன்ல இருந்து செஞ்சிருப்ப. மாட்டுனா அவன் மாட்டட்டும் அப்படிதானே யோசிச்சிருக்க. உன்கிட்ட சரியான காதலும் இல்லை, சரியான நட்பும் இல்லை என்றவள் தருணை பார்த்தாள். நீ ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு சுத்திக்கிட்டு இருக்க, ஆல் the best என்று சொல்லிவிட்டு வேகமாக சென்று விட்டாள். தருண் உதயாவையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டு இருந்தான். இங்க பாருடா, அவ சொல்றதையெல்லாம் கேட்காத. அன்னைக்கு என்னோட ஃபோன்ல சார்ஜ் இல்லை, அதனால தான் உன்னோட இதை யூஸ் பண்ணேன், வேணும்னே எல்லாம் பண்ணல. அவன் முன் கையை நீட்டி நிறுத்தினான் தருண். அதை பத்தி நான் பேச விரும்பல. உன்கிட்ட ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன். நீ உண்மையிலேயே அந்த அதித்தியை லவ் பண்ணி இருந்தா இந்த வேலையை பண்ணியிருக்க மாட்ட. காதல்னா என்னன்னு தெரியுமா? நமக்கு பிடிச்சவங்க வருத்தப்பட்டா அவங்களுக்கு முன்னாடி நமக்கு வலிக்கும். அவளோடது காதல் என்னன்னு சொல்றியே, அப்போ உன்னோடது மட்டும் காதலா என்ன? உன் மனசுல இப்படியெல்லாம் கேவலமான எண்ணம் இருக்கும்னு தெரியாம உன் கூட பழகிட்டு இருந்திருக்கேனே. ஒரு பொண்ணை மதிக்க தெரியாதவன் கூட எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க இஷ்டம் இல்லை. அவன் சொன்னதின் அர்த்தமெல்லாம் தருணுக்கு புரியவில்லை. அவன் எண்ணிலிருந்து அதை செய்ததுதான் அவனுக்கு கோபம் என்று அவனே யோசித்து கொண்டு அவனிடம் சண்டையிடத் தொடங்கினான். அப்போ அந்த பொண்ணு சொன்னதை வச்சு என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ண போறியா? மற்றவங்க சொல்றதை கேட்குற அளவுக்கு நான் மெச்சூரிட்டி இல்லாதவன் இல்லை. நீ பண்ணது தப்பு. உன் கூட இனி பழக்கம் வச்சுக்க எனக்கு பிடிக்கல என்று விட்டு அவன் செல்ல போக, போடா, அந்த பொண்ணு சொன்னான்னு அதை நம்பி என் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிட்டு போற இல்லை, இனி உன்கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்லை. நான் திரும்பி உன்கிட்ட வந்தா செருப்பை கழட்டி அடி என்று கோபமாக சொல்லிவிட்டு அவனும் சென்று விட்டான். எல்லாவற்றையும் நினைத்து பார்த்த உதயா தலையில் கை வைத்து கொண்டு நீண்ட நேரம் அப்படியே அமர்ந்திருந்தான்.
மறுநாள் கல்லூரியில் மரத்தின் அடியில் இருக்கும் ஒரு பெஞ்சில் அமர்ந்து புத்தகத்தை புரட்டி கொண்டிருந்தாள் அன்விதா. எத்தேச்சையாக அந்த பக்கம் வந்த ரிஷியும் சுதனும் அவளை பார்த்தார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு மெதுவாக அவளிடம் நெருங்கினார்கள். அருகில் யாரோ வந்து நிற்பதை உணர்ந்த அன்விதா நிமிர்ந்து பார்த்தார். ரிஷியும் சுதனும் செய்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.